பெருமானார் இடத்துல ஒருத்தர் வந்து கேட்டார், கொடுத்தாங்க. ரெண்டாவது வந்து கேட்டார், கொடுத்தாங்க. மூணாவதும் கேட்டார், கொடுக்குறாங்க. ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல வருது. நான் சொல்றதெல்லாம் சஹியான ஹதீஸ். மூணாவது கேட்டாங்க, வாப்பாண்ணா உட்கார். அவர் பேர் ஹக்கீம். ஹக்கீம், இந்த பணம் இது இப்படிதான் பசுமையா இருக்கும். எப்பா ஹக்கீம், இந்த பணத்தை அடிக்கடி வந்து கேட்காதப்பா, நீ கேட்ட நான் தர்றேன், ரெண்டாவது கேட்ட தந்தேன், ஆனால் ஞாபகம் வச்சுக்கா, இது எப்பவுமே பார்த்து பார்த்து கேட்க கேட்க ஆசை வந்துக்கிட்டே தான் இருக்கும். போதுங்கிற மனசோடு வாங்கினால் பறக்க செய்யப்படும். எவ்வளோ அழகான அறிவுரை உட்கார வச்சு சொல்றாங்க. இந்த பணம் அப்படிதான்பா, ஆனால் ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கா, இதை நீ வாங்குற போது எடுக்கிற போது போதும் என்கிற மனசோடு நீ எடுத்தால் இந்த பணத்தில் உனக்கு பறக்க செய்யப்படும். சஹாபத்து நப்சுங்கிறாங்க ரசூல். போதும்ங்கிற மனசு மட்டும் சொல்லல, விரிந்த விசாலமான உள்ளத்தோடு அதை எடுத்துக்க. ஒருத்தட்ட 10 ரூபா வாங்குற, அந்த 10 ரூபாயை பரக்கத்தா எடுத்துக்க, விசாலமா எடுத்துக்க, போதுங்கிற எண்ணத்தோடு எடுத்துக்க. பூரிக், இது பரக்க செய்யப்படும். இல்லை இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் வளர்த்துக்கணும், அவட்ட வாங்கி இவட்ட வாங்கி சேர்க்கணும்னு நினைச்சியா, அது பரக்கத்து இல்லை. நான் சொல்லட்டுமா, இதை வாங்கி கை நீட்டினால் வறுமையின் வாசல் என்று இன்னொருத்தருக்கு சொன்ன ரசூல், கியாமத்து நாளையில் அவர் வரும்போது முகத்துல கருப்பு புள்ளி இருக்கும் என்றார்கள். இன்னொரு இடத்துல முகத்துல சதை இருக்காது என்கிறார். முகத்துல சதை இருக்காது. அப்போ வாங்குற வாழ்க்கை என்பது அதிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக யாரிடத்திலும் எதையும் கேட்கக்கூடாது. சஹாபாக்கள் எதையுமே கேட்கல, பொருளை மட்டும் இல்லை, எந்த ஒரு தேவையை கூட கேட்கறது இல்லை. அதை எடுத்துட்டாங்கன்னா கேட்க மாட்டாங்களாம். சுபஹானல்லாஹ். அதெல்லாம் அந்த பையத்து, அது நபிட்ட நாங்கள் வாங்கின பையத் ஒப்பந்தம். ஒருத்தர் ரசூல்கிட்ட வந்து கேட்டார், சொன்னாங்க, இங்க வாப்பா, காசு இருக்கா, வீட்டில் என்ன இருக்கு? அந்த நிகழ்ச்சி முன்பின் அறிவிப்புல சில பேர் அது சகியான நிகழ்ச்சி இல்லைங்கிறாங்க. ஆனால் இங்கே அந்த பாடம் ஒரு பெரிய பாடம். உங்கள் வீட்டில் என்னப்பா இருக்குது? எங்கள் வீட்டில் ஒரு போர்வை இருக்குது, கோப்பை இருக்குது, சாப்பிட்றதுக்கு கோப்பை, படுக்கிறதுக்கு போர்வை, ரெண்டையும் எடுத்துட்டு வாண்டாங்க. அவர் கையேந்தினவர், கையேந்துறார், கஷ்டப்படுறார். வாப்பா தூக்கிட்டு வா. அந்த கோப்பையும் அந்த போர்வையும் தூக்கி ஏலம் விடுறாங்க ரசூல். யார் வாங்குறீங்க இதை? அந்த ஒன்று தான் வீட்டில் இருக்கு, கோப்பையும் போர்வையும் தான். ஏலம் விட்டாங்க. ஒருத்தர் நான் ஒரு திருகத்துக்கு வாங்குறேன், ஒரு திருகம் நாங்கள் ரசூல். வேற யாராவது கூட வாங்குறீங்களா? இன்னொருத்தர் 2 திருகம்னாங்க. உடனே அதை அவருக்கு கொடுத்துட்டு 2 திருகத்தை வாங்கி என்ன பார்ப்போ, இதை கொண்டாந்து ஒரு திருகத்துக்கு உங்கள் வீட்டுக்கு காசு பணத்துக்கு சம்பாதிக்கிறது பணம் சாப்பாடுலாம் ரெடி பண்ணு, உங்கள் வீட்டுக்கு ஒரு திருகத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடு. இன்னொரு திருகத்துக்கு ஒரு கோடாரி வாங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டையை வச்சு கட்டையை வச்சு அடித்து கையில் கொடுத்து விட்டான். போ, கொஞ்ச நாளைக்கு இந்த ஊரில் நிற்காத, எங்கேயாவது போ. அப்படி ஒரு நிகழ்ச்சி நான் பார்த்தேன். சாலிஹீன்கள் எழுதுறாங்க.
வரலாறு என்பது அது சஹி என்கிற இடத்தில் கொஞ்சம் முன்பின் இருக்கலாம். ஆனால் அந்த வரலாறு 1000 பாடம். போ, கொஞ்ச நாளைக்கு என் கண்ணில் படாத, இந்த ஊர்ல நிற்காதப்பா, போ. என்ன செய்யணும்? எங்கேயாவது விறகு வெட்டி கிராமங்களில் போய் அதை விற்று பொழைச்சி கொஞ்சம் காசை சம்பாதிச்சுக்கா. ஒரு 15 நாள் கழிச்சு அவர் வந்தார். யார சொல்லலாம், விறகு வெட்டினேன், உழைச்சிட்டேன், சம்பாதிச்சேன், அங்கே போனேன் அங்கே போனேன், இவ கை நிறைய காசு கொண்டு வந்திருக்கான்னார். அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாங்க, இது எவ்வளோ கண்ணியமான வாழ்க்கைப்பா, நீ உழைக்கிற கை வலி தான், மேலே போகணும், மரத்தில் மேலே ஏறணும், விறகு வெட்டணும், அதை தெரு தெருவாக கொண்டு விற்கணும், எவ்வளோ கஷ்டம்தான் அது. ஆனால் இன்றைக்கு கண்ணியமா நீ இருக்கிறாயே, உன் கை நிறைய காசு இருக்கிறதே, நீ நினைத்தால் ஒருத்தருக்கு கொடுக்கலாமே. அவர் மகிழ்ச்சி அடைகிறார். யாசிக்கிறவர்களுக்கு யாசகம் கொடுக்கிற வாழ்க்கை கற்றுக் கொடுத்தார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உழைக்கிற வாழ்க்கையை கற்றுத் தருகிறார்கள். அதான் கண்ணியம். அதனால எப்பவும் யார்ட்டையாவது போய் நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, முடியலைங்க என்னால் அப்படியெல்லாம் சொல்றதை தவிர்த்து விடுவோம். யார்ட்டையுமெல்லாம் சொல்லக்கூடாது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, இப்போ நம்ம நிலைமையெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. எதிர்பார்ப்புடைய உள்ளத்தோடு பேசாதீர்கள். எதிர்பார்ப்புங்கிறது கேட்கறது மட்டும் இல்லை, எதிர்பார்ப்புடைய பேச்சே பேசாதீர்கள். நம்ம நிலைமை கொஞ்சம் மோசமா இருக்குது, பிள்ளைங்கெல்லாம் பயிராக ஆயிட்டு இருக்கிறாங்க, கல்யாணம் முடிக்கணும், என்ன செய்ய போறேன்னு தெரியல. ஏன் பேசுகிறீர்கள்? அது உங்கள் இமேஜை குறைக்கும், உங்க கண்ணியத்தை குறைக்கும். அல்லாட்ட பேசுங்கள், அவன் கொடுப்பான். சாலியங்கள்ட்ட போய் துவா செய்ய சொல்லுங்கள், அந்த துவா உங்க வாழ்க்கையை மாற்றும். பெரியார்கிட்ட சொல்லலாம், நான் கஷ்டப்படுறேன் துவா செய்யுங்க, அது துவாவுக்காக. அதுவும் அவங்கள்ட்ட போய் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாருடைய அட்வைஸை வாங்கிட்டு போயிட்டார். இல்லை, சாபாக்கள் வந்து இதயத்தில் சுமந்தாங்க. செய்தனா ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை வருது, அவங்க கேட்க மாட்டேன் நாயகமே, இனி தங்களுக்கு பின்னால் என் ஹயாத்தில் யார்ட்டையும் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான். போனவங்க கடைசி வரைக்கும் யார்ட்டையும் கேட்கல. கேட்கலங்கிறது மட்டும் இல்லை, அபூபக்கர் சித்திக்குடைய காலத்தில் அன்பளிப்பு வருது, வாங்கலாம் கூப்பிட விட்டாங்க, இங்க வாங்க ஹக்கீம் கஷ்டப்படுறாருன்னு கூப்பிட விட்டாங்க. நான் வரமாட்டேன்ட்டாங்க, வந்து வாங்கியங்க. இல்லை இல்லை, நான் பெருமானாரிடத்தில் வாக்கு கொடுத்திருக்கிறேன், என் மௌத்து வரைக்கும் யாரிடத்திலும் வாங்க மாட்டேன், கேட்க மாட்டேன். மாத்திரமல்ல, என் பிள்ளைகளுக்கும் அந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அட்வைஸ் பண்ணாங்க பாருங்க, 1க்கு 2 தடவை 3 தடவை வந்து கேட்ட போது கொடுத்த அந்த அட்வைஸ் அவருக்கு நாங்கள் பார்த்தோம். உமர் இப்னு கத்தாப் கூப்பிட விட்டார்கள், அப்போது வாங்க மாட்டேன் என்றார். அபூபக்கர் சித்திக் வாங்க மாட்டேன் என்றார். அவர் மௌத் வரைக்கும் வாங்கல. மௌத்தாகும் போது யாரிடத்திலும் யாசிக்காமல் மரணித்தார். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா.